ஈஸியாக டக்குன்னு ரசம் எப்படி வைக்கலாம்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு இந்த மாதிரி மிக்ஸி ஜாரில் கொஞ்சம் சீரகமும் மிளகும் போட்டுக்கிறணும். மிளகும் போட்டு இந்த மாதிரி போய் அடிச்சுட்டு வந்துடலாம் மிக்சியில். அதுக்கு இந்த மாதிரி அடித்து எடுத்துகிட்டு வந்துட்டு பூண்டு மிக்ஸி ஜாரில் போட்டு இந்த மாதிரி மல்லித்தழை கொஞ்சம் மிக்ஸி ஜாரில் போட்டுக்கணும். போட்டு இந்த மாதிரி மூடி அடிச்சுட்டு வந்துடுவோம். இந்த மாதிரி மிளகு சீரகத்தை அடிச்சுட்டு வந்துட்டு இந்த மாதிரி தக்காளி ஒரு 3 தக்காளி போட்டு அடித்து புளி தண்ணியை கரைச்சி வச்சுருக்கோம்ல, புளி தண்ணி கொஞ்சம் கரைச்சி வச்சுக்கணும், அதில் ஊற்றிடணும். அதுக்கு மேலே நம்ம தண்ணியெல்லாம் சேர்க்க வேணாம். இந்த மாதிரி புளி தண்ணியை கரைச்சி வச்சுட்டு அதிலே கலக்கி ஊற்றிட வேண்டியதான். அவ்வளோதான். இனிமேல் தாளிக்கலாம். புளி தக்காளி கரைச்சி வச்சுருக்கோம்ல, இதிலே உப்பு தேவையான அளவு போட்டுக்கிடுவோம். போட்டு ஒரு கலக்கு கலக்கி விட்ருவோம். தாளிக்கிறதுக்கு இந்த மாதிரி கடாயை அடுப்பில் வச்சுட்டு 2-3 வெந்தயத்தை போட்டு இந்த மாதிரி வெடிச்ச வரையில் இந்த அரைச்சி வச்சுருக்க மிளகு சீரகம் மல்லித்தழை பூண்டு இது எல்லாத்தையும் போட்டு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் மல்லித்தழை கருவேப்பித்தழை போட்டு இந்த மாதிரி ஒரு கிண்டி கிண்டி விட்டுறணும். லைட்டாக கிண்டி விடணும். இப்போ ஃபுல்லாக அடுப்பில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு கிண்டி கிண்டி விட்டு எண்ணெய் அதிகமாக ஊற்றக்கூடாது. நம்ம கரைச்சி வச்சுருக்க இந்த புளி தக்காளி இதெல்லாம் கரைச்சி அப்படியே ஊற்றிட வேண்டியதுதான். ஊற்றிட்டு முறை குட்டி வர வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டியதுதான். இந்த மாதிரி முறைக்குட்டி வரையில் ஆஃப் பண்ணிக்கிடுவோம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கோப்பைக்கு மாற்றிட்டு, இல்லை நீங்கள் அப்படியே சட்டியில் வைக்கிறா இருந்தாலும் வச்சுக்கலாம். இந்த மாதிரி யார் வேணாலும் ரசம் செய்யலாம். Bye friends.